வேலூரில் மாங்காய் மண்டி பகுதியில் தொடர் மழையின் காரணமாக தேங்கியுள்ள குப்பை கழிவுகளை நிக்கல்சன் கால்வாயில் இறங்கி தூர்வாரும் மாநகராட்சி பணியாளர்கள். புயல் காரணமாக பெய்த மழையால் முள்ளிப்பாளையம் வீராசாமி தெருவில் குடியிருப்புகளில் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் அவதி. மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் நேரில் இன்று ஆய்வு செய்தனர். வேலூர் மாவட்டத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் 901.30 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனால் மாநகராட்சி பகுதிகளில் தாழ்வான இடங்களில் வெள்ளம் சூழ்ந்து காணப்படுவதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதனால் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வேலூர் முள்ளிப்பாளையம் வீராசாமி தெரு பகுதிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இப்பகுதியில் உள்ள வீடுகளை சுற்றிலும் மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்து காணப்படுகிறது. இப்பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை வேலூர் மாநகராட்சி மேயர் சுஜாதா நேரில் சென்று பார்வையிட்டு உடனடியாக தண்ணீரை வெளியேற்ற மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இப்பகுதியில் மழைநீர் வெளியேறுவதற்கான போதிய கால்வாய் வசதி இல்லாததால் இதுபோன்ற பாதிப்புகளை சந்தித்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோல் வேலூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மாங்காய் மண்டி பகுதியில் நிக்கல்சன் கால்வாயில் தூர்வாரும் பணிகளை மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய இணை மேலாண்மை இயக்குனர் விஜய கார்த்திகேயன், வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, மேயர் சுஜாதா, மாநகராட்சி ஆணையர் ஜானகி உட்பட அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர்.